ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம் ஐம்பத்து இரண்டு. ஈராயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ராஜ் டிவி நிறுவனம் பாட்டி சித்தரின் பக்தர்களிடம் பேட்டியை எடுத்து கோப்பியம் என்ற நிகழ்ச்சியில் ஒளிபரப்பினார்கள். அதில் பாட்டி சிரிக்கும் வீடியோவும் பக்தர்களை ஆசீர்வதிக்கும் வீடியோவும் மற்றும் பாட்டியை எதிர்மறையாக விமர்சிக்கும் சில விஷயங்களை சித்தரித்து ஒளிபரப்பி இருந்தார்கள். அவதூத்தர்கள் ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பது பற்றிய தெளிவான புரிதல் இன்றைய மனித சமுதாயத்திற்கு கிடையாது. ஒரு சில மக்களே ஏற்றுக்கொள்கின்றனர். அவர்களின் செயல்பாடுகளால் பொறுமை இழக்க நேரிடுகிறார்கள். பேசும் தெய்வத்தை பற்றி இப்படி வரும் செய்திகளை எல்லாம் கேட்டு மனம் சஞ்சலம் அடைந்த திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள் அதில் வேண்டாத சில பகுதிகளை நீக்கிவிட்டு இவரது சொந்த யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்தார். ஒரு சீடியில் அந்த வீடியோவை பதிவேற்றம் செய்து கொண்டு அடுத்த தினம் பாட்டியை பார்ப்பதற்காக சென்றார் பேராசிரியர் திரு டாக்டர் சம்பத்குமார் அவர்கள். இவர் காலை நேரத்தில் சென்று இருந்ததால் டாக்டர் நடராஜன் ஐயா அவர்கள் தோட்டத்தில் இருந்தார்கள். அவர்களிடம் இவர் அந்த சிடி கேசட்டை கொடுத்தார். அப்போது பாட்டி அங்கே இருந்த திரு டாக்டர் நடராஜன் ஐயாவை பார்த்து, இவன் ரொம்ப கெட்டிக்காரன்டா, மீடியாவில் என்னை பத்தி வந்த வேண்டாத செய்திகளெல்லாம் வெட்டி நல்ல செய்திகளை சேர்த்து வேண்டியதை மட்டும் ஒட்டிக்கிட்டான், இவன் தான் சரியான சிஷ்யன் என சொல்லி சத்தமாக சிரித்து தொடர்ந்து கைகளை ஆட்டி ஆசீர்வாதம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து பாட்டி, நான் அமெரிக்கா வர போவேண்டா, நான் இங்கிலீஷ்காரிடா என்றார்கள். அப்போது வெளியிடப்பட்ட அந்த வீடியோவானது பல லட்சம் பார்வையாளர்களை கடந்து கொண்டிருந்தது என்பது சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை. பின்னர் யூடியூப்பில் இருந்து அந்த வீடியோவை ஏதோ ஒரு காரணத்திற்காக எடுத்து விட்டார்கள். பாட்டி செய்த ஆசீர்வாதத்தின் காரணமாகத்தான் லட்சக்கணக்கில் பார்வையாளர்கள் வருவதற்கு காரணமாக அமைந்தது அக்காணொளி. மேலும் அதிக நபர்கள் இன்னும் எதிர்காலத்தில் பார்க்கப்படும் என யாம் எண்ணுகிறோம். அதற்கு சாய் உமேஷ் சேனல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.